ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஜாதகத்துல மிக முக்கியமான டாபிக் இது கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது. கர்மம் 3 வகையா இருக்குங்க. சஞ்சீத கர்மம், ஆகாய கர்மம், பிராரப்த கர்மம் அப்படின்னு இருக்கு. இந்த பிறப்பின் வழியா, அதாவது தாய் தந்தர் வழியா வரக்கூடிய கர்மத்தை கலைக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு சொன்னா, அதுக்கு 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய உங்க ஜாதகத்தை பார்க்கணும். எது எப்படி இருந்தாலும் நட்சத்திரங்களை கொண்டு இதை சரி செய்ய முடியும். அது எப்படின்றத தான் இந்த வீடியோவில் தெளிவாக முழுசா பார்க்க போறோம். கொஞ்சம் பொறுமையா நீங்க ஜோசியரா இருந்தா பாருங்க, ஜோதிட ஆர்வலராக இருந்தாலும் இதை முழுசா பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல உள்ளதை நீங்க சரி செஞ்சுக்க முடியும். இப்போ நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதாவதுங்க, நாம இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நட்சத்திரங்களை தான் பார்க்க போறோம். அந்த நட்சத்திர அதிதேவதையை எப்படி பயன்படுத்த போறோம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். அதனால வீடியோவை நீங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புரியும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிதேவதை சரஸ்வதி, இது தெரிஞ்சுக்கங்க, எழுதி வச்சுக்கோங்க. பரணிக்கு துர்க்கை, கிருத்திகை அக்னி தேவன், அடுத்து ரோகிணிக்கு பிரம்மன், மிருகசிரீஷம் சந்திரன், திருவாதிரைக்கு ருத்திரன், புனர்பூசம் அதிதி, பூசம் குரு, ஆயில்யத்துக்கு ஆதிசேஷன், அடுத்து மகத்துக்கு சுக்கிரன், பூரத்துக்கு பார்வதி, உத்திரத்துக்கு சூரியன், அஸ்தத்துக்கு சாஸ்தா, சித்திரைக்கு பார்த்தீங்கன்னா துவாஷ்டா அப்படின்னு சொல்லக்கூடிய தேவதை, சுவாதிக்கு வாயு, விசாத்துக்கு சுப்பிரமணியன், அனுஷத்துக்கு லட்சுமி, கேட்டைக்கு இந்திரன், மூலத்துக்கு அசுரர், பூராடத்துக்கு வருணன், உத்திரடாத்துக்கு விநாயகர், திருவோணத்துக்கு விஷ்ணு, அவிட்டத்துக்கு பசு, சதயம் யமன், பூரட்டாதி குபேரன், உத்திரட்டாதி காமதேனு, ரேவதி சனி. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாம சொல்லியிருக்கோம் தேவதைகள். இதை எப்படி பயன்படுத்தி நம்ம கர்மத்தை குறைக்க போறோம்? இப்ப நீங்க பிறந்த நட்சத்திரம் பூரட்டாதி அப்படின்னு சொன்னா, குபேரனை நீங்க வணங்குறதுனால அந்த நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அடுத்து நாம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொன்னா, பரிகாரம் நீங்க செய்யறீங்க. இந்த பரிகாரம் செய்யறதுனால உங்களுக்கு நன்மை கிடைச்சிருதா? இப்ப நாம சொன்ன இந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான தேவதைகளை நீங்க வணங்கும் பொழுது ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. பொருளாதாரத்துல, மன மகிழ்ச்சியில கண்டிப்பா வித்தியாசங்கள் இருக்கும். ஆனா கர்மத்தை தீர்றதுக்கு உண்டான வழிகள் என்ன? அதை தான் நாம இனி பார்க்க போறோம். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், முதல்ல சொன்ன மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன? 5. 9 தந்தை, 5 தாத்தா. அப்போ 1, 5, 9 இந்த தேவதைகளை தான் நாம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பரிகாரத்துக்கு பயன்படுத்த போறோம். இப்ப சொன்ன மாதிரியே ஒவ்வொன்றுத்துக்கும் நாம தனித்தனியா சொல்ல போறோம். அதனுடைய விளக்கங்கள் இடையில சொல்ல போறேன். அதை கவனிங்க. எப்படி செய்யறது அப்படின்றத கடைசியா சொல்றேன், கவனிங்க. இப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஆராதனை தேவதை அப்படின்னா ஆயக்கிரீவரர், பரிகார தேவதை அப்படின்னு சொன்னா பாலகிருஷ்ணன், பாவ நிவர்த்திக்கு சுதர்சன ஓமம். இந்த 3 விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. ஆராதனை அப்படின்றது என்ன, பரிகாரம் அப்படின்றது என்ன, பாவ நிவர்த்தினா என்ன, உங்க ஜாதகத்துல இதை பார்க்கணும். அப்போ பரிகாரம் அப்படின்ற விஷயம் நீங்க செய்யறீங்க அப்படின்னு சொன்னா பாலகிருஷ்ணனை வணங்கணும். பாவ நிவர்த்திக்கு சுதர்சன ஹோமம் பண்ணணும். இதை நீங்க தக்க ஜோசியர் மூலயமா பாவத்துக்கு செய்யலாமா பரிகாரத்துக்கு செய்யலாமா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் இந்த வீடியோவிலே யாரு என்னத்துக்கு செய்யலாம் அப்படின்றத நம்ம கண்டிப்பா சொல்றோம், கவனமா கேளுங்க. அடுத்து பரணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆராதனை தேவதை சனீஸ்வரர், பரிகார தேவதை அனுமன், பாவ நிவர்த்திக்கு நவகிரகத்தை வந்து வணங்கணும், நவகிரகத்தை ஆராதனை செய்யணும். அடுத்து கிருத்திகை ஆராதனை தேவதை மகாவிஷ்ணு, பரிகார தேவதை நடராஜர், பாவ நிவர்த்திக்கு நீலகண்டர். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு ஆராதனை பிரம்மா, பரிகார தேவதை சரஸ்வதி, பாவ நிவர்த்திக்கு சண்டி ஹோமம். இப்போ ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க, கஷ்டம் மேல கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, பரிகாரம் செய்யுங்க அப்படின்னு ஜோசியர் சொல்லுவாங்க. அப்ப பரிகாரம் வந்து சரஸ்வதிக்கு செய்யறோம். அது நன்மையை செஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த நன்மை இன்னும் கூடுதலா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னும் பொழுது பிரம்ம வழிபாடு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே பாவ கணக்குல வருது அப்படின்னு சொன்னா ஹோமம் செய்யணும். அப்ப அந்த என்ன ஹோமம் அப்படின்னு சொன்னா சண்டி ஹோமம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மிருகசிரீஷம் ஆராதனை தேவதை சிவன், பரிகார தேவதை கால பைரவர், பாவ நிவர்த்திக்கு ருத்ரன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை ஆராதனை ருத்ரன், பரிகார தேவதை கால பைரவர். அப்ப திருவாதிரையில பிறந்தவங்க கால பைரவரை வணங்கிட்டு வரும்போது பரிகாரமா வேலை செஞ்சு அவங்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள் நீங்கும்.
இதே பாவ நிவர்த்திக்கு பஞ்சாட்சர ஹோமம் செய்யறது சிறப்பை தரும். அடுத்து புனர்பூசம். ஆராதனை தேவதை சூரியன், பரிகார தேவதை சுப்பிரமணியர், பாவ நிவர்த்திக்கு ஸ்கந்த சௌமார சூக்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க செய்யணும். பூசம். ஆராதனை தேவதை பிரகஸ்பதி, பரிகார தேவதை மகாவிஷ்ணு, பாவ நிவர்த்திக்கு புருஷ சூக்த ஹோமம். அப்போ உங்களுக்கு இதுல இருந்து புரியணும், ஹோமனா என்ன, பரிகார தெய்வம்னா என்ன, ஆராதனை என்ன அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். பொதுவா நட்சத்திரத்துக்கு நாம பரிகாரம் அப்படின்றத எப்படி செய்யணும் அப்படின்றத இப்படித்தான் நீங்க புரிஞ்சு செய்யணும். ஆயிலத்தில் நீங்க பிறந்தீங்க அப்படின்னு சொன்னா ஆராதனை தேவதை ராகு, பரிகார தேவதை சுப்பிரமணியர், பாவ நிவர்த்திக்கு சர்பசாந்தி. பொதுவா ஆயில நட்சத்திரம் ராகு தோஷம் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ராகுவை நீங்க வணங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ராகுவை வணங்கும் பொழுது நல்லது நடக்குதா அல்லது இன்னும் அதிகமாகுதா, அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப பரிகாரமா செய்யலாமா, பாவ நிவர்த்திக்கு செய்யலாமா? அப்ப நீங்க இடையில எதுவுமே தெரியல அப்படின்னு சொன்னா பரிகாரம் நீங்க பண்ணுங்க. அப்ப பரிகார தேவதைன்னா என்ன? சுப்பிரமணியர். அப்புறம் சுப்பிரமணியரை வணங்குறது என்னைக்கு வணங்கலாம், எப்படி வணங்கலாம் பார்க்கலாம். அடுத்து மகம் நட்சத்திரம். ஆராதனை தேவதை சண்முகர், பரிகார தேவதை சுப்பிரமணியர், பாவ நிவர்த்திக்கு ஸ்ரீ கந்த புராணம். அடுத்து பூர நட்சத்திரம். ஆராதனை தேவதை சுக்கிரன், பரிகார தேவதை மகாலட்சுமி, பாவ நிவர்த்திக்கு ஸ்ரீ சூக்த ஹோமம். அடுத்து உத்திரம். ஆராதனை வந்து அரிய மனம், பரிகார தேவதை வந்து சூரிய நமஸ்காரம், பாவ நிவர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா தானங்கள் பண்றது, உணவுகளை தானமாக கொடுக்கறது பாவ நிவர்த்தியா செயல்படும். அடுத்து அஸ்த நட்சத்திரத்துக்கு பாக்கியலட்சுமி ஆராதனை, பரிகாரம் வந்து அஷ்டலட்சுமி, ஸ்ரீ சுக்த ஜப ஹோமம் வந்து பாவ நிவர்த்திக்கு செய்யலாம். அடுத்து சித்திரை. சித்திரை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆராதனை தேவதை சிவன், பரிகார தேவதை நடராஜர், பாவ நிவர்த்திக்கு ருத்ராபிஷேகம். அடுத்து சுவாதி. ஹனுமன் தான் ஆராதனை தேவதை, ஸ்ரீராமன் தான் பரிகார தேவதை. ராமாயணத்தை வந்து படிக்கிறது, பாடுறது, அதை கேட்கறது, இதெல்லாம் பாவ நிவர்த்தியா செயல்படும். அடுத்து விசாகம். இந்திரன் ஆராதனை தேவதை, வனதுர்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க, பரிகார தேவதை. அதுவும் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க காட்டுல இருக்கக்கூடிய அந்த வனதுர்க்கையை வந்து வணங்கும் போது அவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைலாம் பனித்துளி போல, அதாவது சூரியனை கண்ட பனித்துளி போல விலகிறத கண்கூடா பார்க்கறதான். பாப நிவர்த்திக்கு வந்து பாக்கிய சூக்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை செய்யணும். அடுத்து அனுஷம், ருத்ரதா ஆராதனை தேவதை, நடராஜர் பரிகார தேவதை, ருத்ர ஏகாதசி பாவ நிவர்த்திக்கு செய்யலாம். அடுத்து கேட்டை, சாஸ்தா ஆராதனை, மோகினி பரிகாரம், லலிதா சகஸ்ர தீபம். அதை நீங்க கேட்டா கூட போதுங்க, அந்த பாட்டை கேட்டா கூட போதுங்க, அந்த அளவுக்கு அது அற்புதமா வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம், ஆராதனை தேவதை சூரியன், பரிகார தேவதை ஆதித்ய இருதயம் படிக்கிறது, பாவ நிவர்த்திக்கு வந்து சூரிய நமஸ்காரம். அடுத்து பூராடம், ஆராதனை தேவதை வந்து விஷ்ணு, பரிகார தேவதை ஆனந்த சயனத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், பாவ நிவர்த்திக்கு புருஷ சுக்த ஹோமம். அடுத்து உத்திராடம், ஆராதனை தேவதை நடராஜர், பரிகார தேவதையும் நடராஜர், பாவ நிவர்த்திக்கு வந்து மாசான பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஆராதனை செய்யணும். திருவோணத்துக்கும் மகாவிஷ்ணு ஆராதனை, பரிகாரம் நாராயணன், பாவ நிவர்த்திக்கு புருஷ சூக்தம். அடுத்து அவிட்டம், ஆராதனை வாசுதேவர், பரிகாரம் திக்பாலகர், பாவ நிவர்த்திக்கு ரிக்வேத பாவன சுக்தம். இதெல்லாம் நீங்க வந்து பக்கத்தில் உள்ள ஜோசியரையோ அல்லது குருமார்களே கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, கேட்டு பாருங்க. சதயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆராதனை வருணன், பரிகார தேவதை சர்ப சயனன், பாவ நிவர்த்திக்கு ரிக்வேத சூத்த ஹோமம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி, ஆராதனை இந்திரன், பரிகார தேவதை அஷ்டதிக்பாலகர், பாவ நிவர்த்திக்கு ரிக்வேத பாவன சுக்தமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து உத்திரட்டாதி, ஆராதனை சண்முகர், பரிகாரம் சூரியன், பாவ நிவர்த்திக்கு சௌபாக்கிய லட்சுமி ஹோமம். அடுத்து கடைசி நட்சத்திரம் ரேவதி, ஆராதனை கால பைரவர், பரிகாரம் சோமஸ்கந்தர், பாவ நிவர்த்தி ருத்ர ஏகாதசி. இவ்வளவும் நீங்க பார்த்துட்டீங்க, ஒவ்வொன்றா எழுதிக்கிங்க. ஜோசியராக இருந்தால், ஜோதிட ஆர்வலராக இருந்தால், படிக்கிறவங்களா இருந்தால் இதை எழுதிக்கிங்க. இப்போ ஐந்தாம் அதிபதி உங்க ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு தான் நீங்க இதை செய்யணும். உங்க நட்சத்திரத்துக்கு பலப்படுத்துறதுக்கு முதல்ல கொடுத்த அந்த தேவதையை நீங்க வணங்குறீங்க, ஓகே. இப்போ உங்களுடைய லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரம், ஒரு உதாரணத்துக்கு மேஷ லக்கணம்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்கணத்துக்கு உண்டான அதிபதி செவ்வாய்ன்னு தெரியும். மேஷத்திலிருந்து எண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி சூரியன். அந்த சூரியன் உங்க ஜாதகத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல நின்று இருப்பார். உதாரணத்துக்கு ரேவதியில நின்று இருக்கிறார். பங்குனி மாசம் நீங்க பிறந்திருக்கிறீங்க. ரேவதி நட்சத்திரத்துல உங்க லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி நின்று இருக்கிறார்னா அவர் லக்கணத்துக்கு 12ல இருக்கிறாரு. அப்போ பரிகாரம் தேவை, சோமஸ்கந்தர் வழிபாடு செய்யணும்.
அதே சூரியன் பாபரோட சேர்ந்திருக்கிறாரு. 5ஆம் இடம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. 5ஆம் இடத்துல ரொம்ப பாவமா இருக்குது. 5க்கு 5ஆம் இடம் கெட்டு போயிருக்கு. இப்படி பாவங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா, ருத்ர ஏகாதசினின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நீங்க செய்யணும். இப்படித்தான் பரிகாரம் பண்ணணும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரி வீடியோக்கள் வர்றதுக்கு நீங்க கொடுக்குற அந்த லைக்கும் ஆதரவும் தான் மிக முக்கியம். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.